எதிர்பாராத சம்பவம் ஒன்று நடந்து அது உங்கள் மனதை மிக அழகாக பாதித்தால் எப்படி இருக்கும்? அதைச் சொல்லும் கதைதான் இது. விவசாய குடும்பத்தில் பிறந்த இரு அண்ணன் தம்பிகள் ஒற்றுமையுடனும் பாசமாகவும் வளர்ந்தார்கள். அண்ணன் பெயர் மாணிக்கம், தம்பி ராஜா. இருவரும் விவசாய வேலைகளையும் பார்த்து கொண்டு தங்களின் படிப்பையும் நன்றாக தொடர்ந்தனர். இவர்களின் அப்பா அம்மா இருவரும் அந்த கிராமத்தை தாண்டி மருத்துவமனைக்கு மட்டுமே சென்று வந்தனர். அதனால் தங்களின் பிள்ளைகளின் வாழ்க்கையை இந்த கிராமத்திற்குள் முடக்கிவிட வேண்டாம் என ஆசைப்பட்டனர். அவர்களின் இந்த ஆசைக்காக சில விவசாய நிலங்களை கூட ஒத்திவைத்து விட்டனர். அவர்கள் இருவரின் ஆசையின்படியே மூத்த மகன் மாணிக்கத்தை படிக்க வைத்து அவனுக்கு ஒரு சிட்டியில் நல்ல வேலையும் கிடைத்தது. அதனால் மாணிக்கம் வெளியூர் வேலைக்காக கிளம்பினான். அவன் வேலையில் சேர்ந்த முதல் மாதத்திலிருந்து சரியாக அவன் சம்பளத்தை தன் அப்பா அம்மாவிற்கு அனுப்பி வைத்தான். அவனுடைய படிப்பிற்காக ஒத்திவைத்த நிலங்களை திரும்பி வாங்கச் சொன்னான். ராஜாவும் தன் அண்ணனைப் போலவே படித்து நல்ல வேலையில் சேர வேண்டும் என்று நன்றாக படிக்க ஆரம்பித்தான். மூத்த மகன் மாணிக்கம் சம்பாதிக்க ஆரம்பித்ததிலிருந்து அவர்களின் குடும்பம் கஷ்டத்திலிருந்து மீண்டு சந்தோஷமாக இருந்தார்கள். மாதா மாதம் சரியாக பணம் அனுப்பும் மாணிக்கம் 3 மாதமாக பணம் அனுப்பவில்லை. அவனிடம் தம்பி ராஜா இது பற்றி கேட்டால் பல காரணங்களை சொல்லி சமாளித்து வந்தான். பிறகு ஒரு நாள் இதற்கு மேல் சமாளிக்க முடியாது என்று மாணிக்கம் தன் தம்பி ராஜாவுக்கு ஃபோன் பண்ணி, தம்பி, அண்ணன் எங்க ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டேன், எதிர்பார்க்காம நடந்துச்சு, அப்பா அம்மா கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியாம தாண்டா சொல்லலை, அதனால தான் பணமும் அனுப்ப முடியல, நீ தாண்டா அப்பா அம்மா கிட்ட சொல்லி சமாளிக்கணும் என்று தன் அண்ணன் சொன்னதும், ஏனே என்னைய அப்பா அம்மாவை விட்டுட்டு நீ மட்டும் யாருமே இல்லாத மாதிரி கல்யாணம் பண்ணிட்டியா? அப்போ நாங்கெல்லாம் எதுக்குன்னு நீ நினச்சிட்டியா? உன் கூட பிறந்த எனக்கே உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லவும் தாங்க முடியலை, அப்பாவும் அம்மாவும் எப்படி தாங்குவாங்க? அதை பற்றி நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு என தம்பி ராஜா சொன்னதை கேட்டு மாணிக்கம் வருத்தப்பட்டான். பிறகு, தம்பி எனக்கும் கஷ்டமா தாண்டா இருக்கு, தயவு பண்ணி அப்பா அம்மா கிட்ட இந்த விஷயத்தை சொல்லி சமாளிச்சிடுறா என்று தன் அண்ணன் கெஞ்சவும், சரினே நான் அப்பா அம்மா கிட்ட சொல்றேன் என்று போனை வைத்தான். இந்த விஷயத்தை எப்படி அப்பா அம்மாவிடம் சொல்வதென்று தெரியாமல் தயங்கி தயங்கி நின்றான். ராஜா ஏதோ சொல்ல வருவதை புரிந்து கொண்ட அவனுடைய அம்மா, ஐயா ராசா, அம்மா கிட்ட எதுவும் சொல்லணுமாயா என்று கேட்டவுடன், அது வந்துமா என ராஜா தயங்கியதும், என்ன ராசா சொல்லணும் சொல்லு என்று அவனுடைய அப்பா கேட்க, அப்பா நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், நீங்க ரெண்டு பேரும் கோவப்படக்கூடாது என்று ராஜா சொன்னதும், அப்ப ஏதோ விவகாரமான விஷயத்தை தான் சொல்ல போற என்று அவனுடைய அப்பா சொல்லவும், ஆமாப்பா, அண்ணே அங்க வேலை பார்க்குற இடத்துலயே ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிருச்சாம்பா என்று ராஜா சொன்னதும் அவனுடைய அப்பா அம்மா இருவரும் பனியில் உறைந்த உடலைப் போல் ஆகிவிட்டனர். அவர்கள் பக்கத்தில் சென்ற ராஜா, அண்ணன் எதிர்பார்க்காம கல்யாணம் நடந்துருச்சாம்பா, அண்ணனை எதுவும் திட்டாதீங்கப்பா, அவனை மன்னிச்சிருங்க என்று தன் இளைய மகன் கெஞ்சவும் அவனை நிமிர்ந்து பார்த்த அவனுடைய அப்பா, ஏராசா, அப்பா அம்மாலாம் தேவையில்லை உங்களுக்கு, வளர்ந்ததும் நீங்களாவே கல்யாணம் பண்ணிப்பீங்க, அப்ப பெத்து வளர்த்த நாங்க செல்லா காசாயிட்டோமா என சங்கடப்பட்டார். உடனே ராஜா, அப்பா அப்படியெல்லாம் இல்லப்பா, அண்ணே ஏதோ ஒரு அவசரத்துல கல்யாணம் பண்ணிருச்சுப்பா, இதை பெருசு பண்ணாதீங்கப்பா என தன் இளைய மகன் கெஞ்சவும், சரி விடு, அதான் கல்யாணம் பண்ணிட்டானே, இனிமே என்ன பண்ண முடியும், என் பிள்ளைங்க நல்லா இருந்தா அதுவே எனக்கு போதும், இந்தா அவனை பெத்து வளர்த்து மாணிக்கம்னு பேர் வச்சு தாளாட்டி சீராட்டி வளர்த்துட்டு இங்கே உட்காந்து அழுகிறா பாரு, அவளை கூட்டி கொண்டு போய் அவன் மகனையும் மகன் பொண்டாட்டியையும் பார்க்க வச்சு கூட்டிட்டு வா. பெத்தவ வயிறு எரிஞ்சா பிள்ளைங்க வாழ்க்கை நல்லா இருக்காது, அவ மனசு குளிர்ந்தாதான் அவ நிம்மதியா இருப்பா, கூட்டிட்டு போயிட்டு வா என்று கண் கலங்க சொல்லிவிட்டு வெளியே சென்றார் அவனுடைய அப்பா. மறுநாள் மாணிக்கத்தை பார்க்க டவுனுக்கு ராஜாவும் அவனுடைய அம்மாவும் கிளம்பினார்கள். அப்போது ராஜாவின் அப்பா அவனுடைய அம்மாவை பார்த்து, ஏண்டி கொரநடிப்புக்காரி, நேத்து பூரா மகன் சொல்லாம கொல்லாம கல்யாணம் பண்ணிட்டான்னு அழுது மூக்க சிந்திக்கிட்டு திரிஞ்ச, இப்ப பாரு எதுவுமே நடக்காத மாதிரி சீவி சிங்காரிச்சுக்கிட்டு மகனை பார்க்க கிளம்புற. ஏண்டி நீ போற போக்க பார்த்தா உன் மகன் கூடவே தங்கிருவ போலையே, அப்புறம் நான் வேற எவளையாவது தான் கட்டிக்கணுமோ என்று கேட்டதும் ராஜாவின் அம்மா தன் மகனை பார்த்து, இந்த கிழவனுக்கு ஏத்தத்தை பத்தியாடா என்று மகனிடம் சொல்லிவிட்டு, நான் போயிட்டு வர்ற வரைக்கும் சுடுகஞ்சியை காய்ச்சி ஊறுகாயை தொட்டுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு கம்முன்னு வீட்டில் இருக்கணும். குழம்பு வாங்க போனேன் வெஞ்சனம் வாங்க போனேன்னு எவ வீட்டு வாசல்லையாவது போய் நின்னேன்னு கேள்விப்பட்டேன், அவ்வளவுதான் பார்த்துக்க என்று தன் கணவனை பார்த்து மிரட்டியதும், அடியே இந்த மிரட்டெல்லாம் உன் மகன்கிட்ட போய் மிரட்டு, செவனேன்னு இருக்கிற என்னைய ஏண்டி வம்புழுக்கிற, அங்கே போய் இதே மாதிரி வாய் பேசாம கோவத்தை குறைச்சிக்கிட்டு உன் மகனையும் மகன் பொண்டாட்டியையும் நல்லா இருங்கன்னு வாழ்த்திட்டு வா என்று தன் கணவன் சொன்னதும், அவ்வளவு பக்குவம் சொல்ற மனுஷன் கூட வந்து மகனை பார்த்துட்டு வரலாம்ல என்று மனைவி கேட்டதும், ஏண்டி நானும் உன் கூட வந்துட்டா இங்க இருக்கிற மாடு கண்ணெல்லாம் உங்க அப்பனா வந்து பாப்பான் என்று கேட்க, அதான பார்த்தேன், என் அப்பனை இழுக்காம உன்னால பேச முடியாதுல்ல என்று சொல்லிவிட்டு தன் இளைய மகனை பார்த்து, நீ வாடா தம்பி, உன் அப்பனுக்கு நம்மளை தனியா விட்டுட்டு போறாளேன்னு பயத்தில் அது பாட்டுக்கு உளறிக்கிட்டு இருக்கு என்று வீட்டை விட்டு அம்மாவும் மகனும் வெளியே கிளம்பினார்கள். அப்போது ராஜாவின் அப்பா தன் மனைவியிடம், அடியே சின்னவனை ஒழுங்கா பார்த்துக்கடி, இல்லைனா இவனையும் எவளாவது ஏமாத்தி இழுத்துட்டு போய் கல்யாணம் பண்ணிட போறா என்று அவர் நக்கலாகச் சொல்ல, ராஜா தன் அப்பாவை சிரித்தபடியே முறைத்தான். உடனே அருகில் இருந்த அவன் அம்மா, நீ வாடா அந்த ஆள் கிடக்குது என டவுனுக்கு கிளம்பும் போது மீண்டும் அவர் தன் மகனை பார்த்து, டேய் ராசா, உன் அம்மாவை பார்த்துக்க, அவ பாட்டுக்கும் தூக்க விரிச்சியில பாதி வழியில வண்டியை விட்டு இறங்கிட போறா என்று சொல்ல, ஏய் இந்த ஆளு தனியா இருக்க போறமேன்னு ஏதோதோ உளருது, நீ வாடா ராசா என்று பஸ் ஸ்டாண்டுக்கு இருவரும் கிளம்பினார்கள். இந்த கதையின் இரண்டாம் பாகம் தொடரும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.